நடிகர் surya அரசியலுக்கு வர்றது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து உறுதியாக இருக்குது. இது எந்த அளவுக்கு வந்து இதுக்கான பிளானிங்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, எப்படி தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்கள் அவர் வர்றதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான பிளான்ஸ் எல்லாம் வந்து பண்ணி அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணாரோ அது மாதிரியான ஸ்டெப்பை தான் வந்து சூர்யாவும் வந்து இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ surya தமிழக அரசியலில் வர்றது அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஒரு காலை எடுத்து வச்சாச்சு. அந்த மாதிரி தான் வந்து ஒரு பரபரப்பான செய்தி வந்து இன்றைக்கி எல்லா இடத்துலையும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ சூர்யாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவருக்கு அப்படின்றது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோயிங் அப்படிங்கிறது இருக்குது. பெரிய மாஸ் நடிகர்னு பார்த்தாலும் பெரிய மாஸ் நடிகர். இன்னொரு பக்கம் இவர் வந்து ஒரு நல்ல சிறந்த நடிகர் அப்படின்னு சொன்னால் அந்த லிஸ்ட்லேயும் இவர் வருவார். இவருக்கு ஃபேன் பேஸும் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டை தாண்டி கேரளா அண்டு ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா மொத்த இந்த சதர்ன் ஸ்டேட்ஸ்லேயும் இவருக்கு வந்து ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயிங் அப்படின்னு இருக்குது. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு தேசிய விருது வாங்கிய நடிகர், மிகவும் வந்து பேசப்பட்ட நடிகர். இதெல்லாம் தாண்டி தன்னுடைய agaram அப்படிங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் மூலயமா ரொம்ப வருஷங்களா, இன்னைக்கு நேற்று அப்படின்னு இல்லை, அரசியலுக்கு வரோம் வரல, இதுக்காக பண்ணுறோம் இதுக்காகலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப வருடங்களாகவே இவர் வந்து நிறைய நல திட்ட உதவிகள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. குறிப்பாக கல்விக்கு பெரிய அளவில் வந்து கல்வியை வந்து தொடர்றதுக்கு வசதி இல்லாத ஏழை எளிய மாணவர்களுக்கு பெரிய அளவில் வந்து இவர் உதவிகள் வந்து பண்ணிட்டு தான் வராரு அந்த agaram foundation மூலயமா. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ surya அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து அரசியலுக்கு வரப்போகிறாரு. ஸோ நம்ம இப்போ ரீசெண்டாக தமிழ்நாட்டில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே நடிகர்களில் பெரிய அளவில் எல்லாருமே வந்து அரசியலுக்கு வர்றது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக வந்து நிறைய நியூஸ் கேள்விப்பட்டோம். ரீசெண்டாக நடிகர் விஷால் அவர்களும் வந்து நான் அரசியலுக்கு வரப்போகிறேன், கட்சி தொடங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சில நிகழ்வெல்லாம் வந்து காமிச்சார். ஏன் கூல் சுரேஷ் கூட வந்து நான் வந்து அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பெரிய அளவில் சொன்னார். ஸோ விஜய் அவர்கள் பார்த்தோம்னா அஃபிஷியலாக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ இந்த ஜூன் 4 இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா விஜய் அவர்களுடைய அரசியல் களமுங்கிறது பரபரப்பாக இருக்கும். ஸோ சூர்யாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த அரசியல் களத்துக்கு ஒரு தகுதியானவரா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக 100% தகுதியான ஒரு மனிதர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாமே அவர் வந்து பார்த்தோம்னா எத்தனையோ பேரை வந்து தன்னுடைய ஃபவுண்டேஷன் மூலயமா படிக்க வச்சிருக்கிறாரு. எவ்வளோ அவருடைய ரசிகர்கள் பார்த்தோம் அப்படின்னா எல்லா இடத்துலையும் இருக்காங்க, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. ரொம்ப கம்மியான ஒரு எண்ணிக்கையான ஒரு ஃபேன் பேஸ், அதாவது ஃபேன் பேஸ் வந்து அவருக்கு பெரிய அளவில் இருக்குது. ஆந்திராலலாம் பார்த்தோம்னா அவர் படத்தை வந்து surya வந்து மணவாளு நம்மாளு அப்படிங்கிற மாதிரி தான், தெலுங்குக்காரர் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அந்த அளவுக்கு வந்து அவரை வந்து ரசித்து குடும்ப குடும்பமாக போய் பார்ப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவருக்கு ஜென்ரலாக ஃபேன் பேஸ் இருக்குது. ஆனால் அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு ஃபேன் பேஸ்னு பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு அந்த ரசிகர் மன்றமும் சரி, நற்பணி இயக்கம், ரசிகர் மன்றம் அப்படிங்கிறத தாண்டி நற்பணி இயக்கம் அப்படிங்கிறது பெரிய அளவில் இயங்கிட்டு இருக்கு.
நிறைய இடங்கள்ல என்ன ஃபங்க்ஷன் வந்தாலும் சின்ன சின்ன ஏரியாவிலேருந்து பெரிய பெரிய ஏரியா எல்லா இடத்துலையுமே நம்ம பார்க்கலாம் சூர்யாவுடைய அந்த ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு வந்து ரத்த தான முகாமாக இருக்கட்டும், இல்லை நிறைய விஷயங்கள் சின்ன சின்ன இந்த சம்மரில் நிறைய இடத்துல போய் வந்து ஹெல்ப் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள், குறிப்பாக கல்வி அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ஹெல்ப் பண்ணுறது அப்படிங்கிறது தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு நம்ம சூர்யா சாருடைய அந்த ஃபேன் பேஸ் அப்படிங்கிறத நற்பணி இயக்கம் வந்து ஆக்டிவாக இருக்கிறதையும் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ என்ன அப்படின்னா சூர்யா அவர்கள் மீது ரீசெண்டாக இப்போ வச்சிருக்கிற விமர்சனம் பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரலாக அவருடைய ஃபேமிலி மேலேயே வந்து ஒரு பெரிய ஒரு விமர்சனம் வந்து வச்சிட்டு இருக்காங்க. பர்சனலாக அவரை தாக்குறதா இருக்கட்டும், இல்லை அவருடைய கரியரை வச்சு தாக்குறது, குறிப்பாக இந்த அரசியல் சூழலில் அவரை வந்து ரொம்பவே வந்து ஜெய்பீம் படத்துக்கு அப்புறம் வந்து அவர் மேலே வைக்கிற விமர்சனம், இது எல்லாமே அவர் மேலே வைக்கிற பார்வை அப்படிங்கிறது வேற மாதிரி தான் இருக்குது. ஸோ நிறைய மீம்ஸு, நிறைய ட்ரோல்ஸ் எல்லாம் வந்து இது கூட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சூர்யாவுடைய ஃபேமிலி அப்படிங்கிறது வந்து அவருடைய ஃபேமிலியை வந்து இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய அப்பா சிவகுமார் அவர்களை வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து பப்ளிக்கில் எப்படி நடந்துக்கணும்னு தெரியல, ஒரு மாதிரி சால்வை போட்டால் தூக்கி அடிக்கிறாரு, செல்ஃபோனை வந்து தட்டி விட்டுறாரு, இது மாதிரியான வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பக்கம் ஒரு விமர்சனமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவங்க ஃபேமிலி வந்து சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் சொல்கிறாங்க. என்னென்னா சிவகுமார் அவர்கள் வந்து ஒரு இடத்துல போயிட்டு இந்த மாதிரி வந்து டீ காஃபிலாம் வந்து நான் குடிக்கவே மாட்டேன், இந்த வயசுலேயும் வந்து நான் குடிக்கிறதே கிடையாது, அதை விட்டதுனால தான் இன்றைக்கி நான் வந்து இவ்வளோ வயசாகி நான் ஹெல்த்தியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் சூர்யாவும் அவருடைய மனைவி ஜோதிகா அவர்களும் வந்து பார்த்தோம்னா நெஸ்கஃபே இது மாதிரியான ஆடுக்கெலாம் வந்து வராங்க. ஸோ இது வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு விமர்சனமாக இருக்குது. இன்னொரு பக்கம் நடிகர் கார்த்தி அவர்கள் அவரும் வந்து பார்த்தோம்னா இந்த பசுமை விவசாயம் இது சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஒரு விமர்சனம் இந்த மாதிரி ஜோதிகா அவர்கள் வந்து பார்த்தோம்னா அந்த கோவில் தஞ்சை பெரிய கோவிலை வந்து இது மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாங்க. அந்த விஷயம் வந்து இப்போ வரைக்குமே வந்து ஒரு போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து அவங்க அக்கா நக்மா அவர்கள் வந்து மதம் வந்து அவங்க வேற, அவங்க மதம் மாறிட்டாங்க. ஸோ இது மாதிரி அவங்க ஒரு கிறிஸ்டியன் அப்படிங்கிறதுனால ஒரு வெறுப்பை வந்து அதனால தான் வந்து இந்து கோவில்களை பற்றி இப்படி தானே பேசுகிறாங்க. இது மாதிரி வந்து ஒரு மிக்சடான ஒரு நெகட்டிவ்ஸ் வந்து சூர்யா அவர்கள் மேலே வந்து ரீசெண்ட் டைம்ஸில் அதிகமாக வந்து வைக்கப்பட்டிருந்தது. ஸோ இதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஸோ எனக்கு பர்சனலாக எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் சூர்யா அவர்கள்கிட்ட என்னென்னா அவங்க பண்ணிட்டு இருக்கிற அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது. ஏன்னா இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா ஒரு ஃபேமிலியில் வந்து 4 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் வந்து கடவுள் நம்பிக்கை, இப்போ சிவகுமார் அவர்கள் வந்து கம்ப ராமாயணம்ன்றாரு, மகாபாரதம் இதை பற்றி பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது அவருடைய வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை, அது அவருடைய அந்த வாழ்வியல் முறை. இப்போ ஜோதிகா அவர்கள் வந்து அவங்க வாட் எவர் கிறிஸ்டியானிட்டியோ இல்லை இஸ்லாமோ ஏதோ ஒன்று ஃபாலோ பண்ணுறாங்க, ஏதோ ஒரு ரிலீஜன் ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்க அக்கா நக்மா ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம். ஸோ இன்னொரு பக்கம் சூர்யா அவர்கள் பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு நம்ம இந்த மதம் இந்த கேஸ்ட் அப்படிங்கிறதுல ஒரு ஃபிட்டே பண்ண முடியாது அவரை. அந்த மனுஷனும் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து ஒரு ஒரு அவருடைய கேஸ்ட்டு சில விஷயங்கள் இது எல்லாமே தூக்கி போட்டு நம்ம எல்லாருக்குமான ஒரு மனிதராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டாக தான் வந்து அவரும் இருக்கார். கார்த்திக் அவர்களும் அப்படிதான். ஸோ இவங்க ரெண்டு பேருமே சினி ஃபீல்டு அந்த 2D entertainments இவங்களுடைய அந்த friendly production company Studio Greens இவங்க எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா அந்த சினிமாவில் அந்த சில சில விஷயங்கள் அந்த இந்த டிஸ்கிரிமினேஷனும் இருக்கக்கூடாது. ஸோ இது மாதிரியான சில வேலைகள்லாம் வந்து இப்போ நிறையவே வந்து பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு மோட்டோவில் தான் கொண்டு போயிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, surya அவர்களை இந்த அரசியல் களத்தில் அவரை வந்து கண்டிப்பாக வந்து வரவேற்றே ஆகணும். ஏன்னா தமிழக இந்த அரசியல் களத்தில் வந்து surya மாதிரி ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா இப்போ தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் அவர்கள் கூட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் அந்த காலத்துலேருந்தே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறாரு. இதெல்லாம் தாண்டி அவருடைய கொள்கை கோட்பாடு இதெல்லாம் தாண்டி அவருடைய இன்டென்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து ஒரு நல்ல ஒரு இன்டென்ஷன். ஸோ அதே தான் surya அவர்களுக்கும் அவருடைய அந்த எண்ணம் அந்த இன்டென்ஷன் அப்படிங்கிறது நிறைய களத்தில் குரல் கொடுத்துருக்கிறாரு. ஜல்லிக்கட்டு இஷ்யூவாக இருக்கட்டும், நீட்டாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களுக்கு வந்து தொடர்ந்து எல்லா காலத்துலையுமே வந்து அவர் வந்து ஒரு ஒரு வாய்ஸ், அவருடைய வாய்ஸ் அப்படிங்கிறத ஆக்டிவாக கொடுத்துட்டு தான் இருக்காரு. ஆனால் அதை வந்து நம்ம பெருசாக பேச மாட்டோம். இப்போ விஜய் சார் வந்து பண்ணுறாரு அப்படின்னா அவர் வந்து பக்காவாக ஒரு பிளான் பண்ணி நான் அரசியலுக்கு வந்து என்னைக்கா இருந்தாலும் வருவேன், அதனால நான் வந்து ஒரு ஸ்ட்ரக்சராக கொண்டு போகிறேன். இந்த 234 தொகுதியும் வந்து கவர் பண்ணுறது, 10th 12th ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இந்த இது கொடுக்கறது, விருது வழங்குறது, இது எல்லாமே வந்து தொகுதி வாரியாக வந்து அவர் பண்ணுவார். ஸோ அவருக்கு வந்து ஒரு எப்படியா இருந்தாலும் இந்த களத்தில் வந்து கேண்டிடேட்டாக ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக வரணுன்றது ஒரு ஆசை அப்படிங்கிறது விஜய் சாருக்கு இருக்குது. ஆனால் surya அவர்களுக்கு வந்து இதெல்லாமே வந்து எதுவுமே இந்த இந்த விஷயம்லாம் வந்து ஒரு அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறத பிளான் அப்படிங்கிறத விட இது வந்து இதுக்காக பண்ணணும் அதுக்காக பண்ணணும் அப்படி இல்லாமல் எல்லாருக்குமே, அதாவது யாருக்குமே எந்த ஒரு இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, என் பொண்ணு வந்து 12th இவ்வளோ மார்க் எடுத்தாங்க, ஆனால் வந்து சீட்டு கிடைக்கல, காலேஜில் வந்து போக முடியல அப்படின்னா agaram foundation மூலயமா ஸோ உள்ளே வந்து போனவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு விஷயம். இன்னொன்று அதுதான் முன்னாடி சொன்ன மாதிரி அவருடைய அந்த அரசியல் அந்த வாய்ஸ் அப்படிங்கிறது படங்களில் வந்து அவர் வந்து சில படங்களில் அந்த அரசியல் பேசுகிற படங்களாக இருக்கட்டும், பெரியாரிசமாக இருக்கட்டும், அம்பேத்கரிசம், ஜெய்பீம் ஒரு எனக்கு என்னென்னா நானே வந்து ஒரு விமர்சனம் வந்து பண்ணியிருக்கேன். என்னென்னா இந்த ஜெய்பீம் படம் வந்து வந்த டைமில் surya அவர்களை என்னோட சேனல்லே வந்து நான் விமர்சனம் பண்ணியிருக்கேன். ஆனால் எந்த இடத்துலையும் வந்து ஞானவேல் அவர்களையும் அந்த ஜெய்பீம் படத்தையும் இல்லை அந்த படத்துடைய கதையும் நான் வந்து பெருசாக வந்து இது இது ஒரு மொக்க படம் ஒரு குப்பை படம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்லலை. surya அவர்கள் பண்ண அந்த போல்ட்னஸும் வந்து வரவேற்க வேண்டிய விஷயம். ஏன்னா எல்லாரும் பேச, அதாவது அம்பேத்கர் அப்படின்னு சொன்னாலே அன்ஃபாலோ பண்ணுற ஒரு இடத்துல இதை வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஒரு சினி ஃபீல்டில் அவர் வந்து இறங்கி பேசுனது அப்படிங்கிறது ஒரு ஒரு மாஸ் நடிகராக தன்னோட இமேஜ் அவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்கிறதுன்னு தாண்டி அவர் பேசின அந்த ஒரு விஷயங்கிறது நிச்சயமாக வந்து வரவேற்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் அவருக்கு என்னென்னா அதுவே வந்து ஒரு ஒரு மைனஸும் ஆச்சு. நிறைய இடங்கள் அவருடைய பேனர், அவருடைய ரசிகர் மன்றத்தை வந்து இவர் வந்து இப்படி பண்ணிட்டாரு, ஜெய்பீம் படத்தில் தப்பாக பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அதை போட்டு இது பண்ணாங்க, கிழிச்சாங்க, அந்த பேனர்லாம் வந்து எரிச்சாங்க, அவருடைய ரசிகர் மன்றத்தை வந்து உடைச்சாங்க, கலைச்சாங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கூட வந்து நிறைய இடத்துல நடந்தது. ஆனால் எனக்கு ரொம்ப நான் விமர்சனமாக வச்ச விஷயம் என்னென்னா, surya அவர்கள் இப்போ வந்து இந்த ஜெய்பீம் படத்தில் சில இஷ்யூஸை வந்து பேசுகிறாரு, களத்தில் சில விஷயங்கள் குரல் கொடுக்குறாரு. ஆனால் இதே surya அவர்கள் இப்போ ரீசெண்டாக நடந்த இந்த ராமேஸ்வரம் கஃபே சம்பவமாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டில் வந்து கோயம்புத்தூர் பிளாஸ்டாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்களுக்கு வந்து அவர் குரல் கொடுக்கல இப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து எனக்கும் இருக்குது. அதே மாதிரி இந்த ரீசெண்டாக நடந்த சில விஷயங்கள், இந்த கஞ்சா போதை இது மாதிரியான விஷயங்களுக்கும் வந்து அவர் பெரிய அளவில் வந்து பேசலை அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கடந்த ஆட்சியில் பார்த்தோம் அப்படின்னா அவர் நிறைய விமர்சனங்கள் வந்து வச்சார். ஆனால் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற ஸோ இந்த டைமில் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து நிறைய விஷயங்களுக்கு குரல் கொடுக்காதது அப்படிங்கிறது அது என்னுடைய விமர்சனம் அப்படிங்கிறதையும் தாண்டி ஜென்ரலாக பப்ளிக்கும் வந்து அப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அது ஸோ இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது நான் வந்து அவர் மேலே வந்து ஒரு விமர்சனமாக நான் பார்க்குறேன். ஸோ ஒரு விஷயத்தை வந்து பேசினாரு, இன்னும் சில விஷயங்களை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி அவர் பேசணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டிமாண்ட் தான் வச்சனே தவிர, நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டாங்க, surya வந்து இவன் வந்து பயங்கரமான surya ஹேட்டர்ஸ் போல், ஸோ சில பேர்லாம் வந்து இவன் வந்து பயங்கரமான ஒரு சாதி வெறியன் போல் அப்படிங்கிற மாதிரி ஒரு முத்திரையும் கொடுத்தாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் surya ஃபேன்ஸ் எல்லாம் கூட வந்து சில பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்செட் ஆனாங்க. ஸோ நான் அந்த மாதிரி சொன்னதுனால, ஸோ அதுவும் அதாவது என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அப்போ ஒருத்தரை பற்றி பேசும்போது கம்ப்ளீட்டாக வந்து பாசிட்டிவாக தான் பேசணும், அவங்களுடைய அந்த சில நெகட்டிவ் பாயிண்ட்ஸை வந்து எடுத்து வச்சா உடனே நம்ம வந்து அவங்களுக்கு அகெயின்ஸ்ட் ஹேட்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிருது அப்படிங்கிறது சில பேர் நினைக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி நான் surya அவர்கள் இந்த அரசியல் களத்தில் வந்தார் அப்படின்னா சப்போர்ட் பண்ணுவேனா அப்படின்னா கண்டிப்பாக 100% வந்து சப்போர்ட் பண்ணுவேன். ஸோ surya இந்த அரசியல் களத்துக்கு வரக்கூடிய எல்லா வகையான ஒரு தகுதியுள்ள ஒரு மனிதர், ஒரு தகுதியுள்ள ஒரு அவர்கிட்ட அந்த ஒரு குவாலிட்டி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால் இந்த அரசியல் களத்தில் வந்து அவர் கண்டிப்பாக வருவார். அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா சில தமிழ்நாட்டில் இருக்கிற சில மாவட்டங்களில் இந்த நற்பணி இயக்கத்தை வந்து அரசியல் களமாக மாற்றுறதுக்கு அவர் நிறைய பிளான்ஸ் வந்து இப்போ வச்சிருக்கிறார். அதாவது நகராட்சி, இந்த உள்ளாட்சி, இந்த வார்டு, இது ஒரு பேசிக் ஃபவுண்டேஷன் என்னென்னலாம் பண்ணணுமோ இது எல்லாத்துக்குமே வந்து அவர் வந்து பொறுப்புகள் வந்து ஒரு சைலண்ட்டாக சத்தம் இல்லாமல் வந்து வழங்கிட்டு தான் இருக்கார். அதே மாதிரி மாவட்ட அளவில் வந்து நிர்வாகிகள், செயலாளர்கள் இவங்களே வந்து நியமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அதுதான் இந்த அரசியல் களத்தில் surya அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ஃப்யூச்சரில் ஒருவேளை அவர் வந்து இல்லை அவருடைய மைண்ட் செட் அவர் போகிற போக்கை பார்த்தோம் அப்படின்னா அவர் கண்டிப்பாக வந்து திமுக இது மாதிரியான கட்சிகளுக்கு வந்து ஆதரவு தருவார், விடுதலை சிறுத்தைகள் இது மாதிரியான கட்சிகளோட தான் அவர் வந்து கூட்டணி வைப்பார், காங்கிரஸ் கூட தான் போவார் அப்படின்னு வந்து சொன்னாலும், ஒரு விமர்சனம் சொன்னாலும், இல்லை அது மாதிரியான ஒரு முடிவை அவர் எடுத்தாலும், ஸோ இல்லை இன்னொரு பக்கம் வந்து இல்லை பிஜேபி போவார், இல்லை இந்த பக்கம் போவார், ரைட் விங் பார்ட்டிஸ்க்கெலாம் போவார் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாலும், ஸோ எந்த முடிவாக இருந்தாலும் அவர் எந்த பார்ட்டியில் இருந்தாலும், ஸோ அவருடைய கட்சி சார்பாக அவர் இத்தனை எம்எல்ஏ வின் பண்ணுறாங்க, இத்தனை இடத்துல வந்து இல்லை அரசியல் களத்திலே இறங்கினாலும் அவங்க ஒரு வாய்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அது வந்து அவங்களுடைய வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயமா அப்படி தான் வந்து நம்ம சொல்லணும். ஸோ அவருடைய அவர் எந்த பார்ட்டியில் இருந்தாலும், ஸோ இந்தியாவில் இருக்கிறதே வந்து ஒரு 2 நேஷனல் பார்ட்டிஸ் தான். தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய வந்து இன்றைக்கி ரீஜனல் பார்ட்டிஸ் வந்து வந்திருக்கு. இந்தியாவில் பார்த்தோம்னா 2 நேஷனல் பார்ட்டிஸ் தான். ஒன்று வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், இன்னொன்று வந்து பிஜேபி. ஸோ இதில் ஏதாவது ஒரு களத்தில் தான் வந்து இருக்கணும். இல்லை இதை தாண்டி மூன்றாவது ஒரு அணியாக வந்து இருக்குது நேஷனல் லெவல்லன்னா அதுக்கு இவர் வந்து ஒரு வாய்ஸ் கொடுக்கலாம், இல்லை அதில் வந்து இவர் கண்டெஸ்ட் பண்ணலாம். ஸோ இது எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சூர்யா அது அவருடைய ஒரு தனிப்பட்ட முடிவு. அதனால் அவர் எந்த பக்கம் நின்னாலும் ஸோ நம்மளுடைய ஆதரவு அப்படிங்கிறது வந்து அவருக்கு இருக்கும். அவர் எந்த பார்ட்டியை சூஸ் பண்ணுறாரு, எந்த ஐடியாலஜியை சூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத தாண்டி அவர் வந்தார் இந்த களத்தில்னா நிச்சயமாக நல்லது செய்வார் அப்படிங்கிற ஒரு ஹோப் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது அவர் மேலே. ஸோ அதனால் சூர்யா இந்த தமிழ்நாட்டு இந்த தமிழக அரசியலில் அவருக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு ரெட் கார்பெட் வந்து இருக்கும். ஸோ இவரை மாதிரியான நடிகர்கள் வந்து நிச்சயமாக வந்து வரணும். சூர்யா அவர்கள் வந்து வர்றது அப்படிங்கிறத ஸோ நம்மளோட சேனலும் சரி, ஜென்ரலாக எல்லாருமே சரி, ரொம்ப ஆவலாக ரொம்ப எதிர்பார்த்துட்டு அவரை வந்து வரவேற்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அண்டு ஸோ அதனால் சூர்யா அவர்கள் வந்து வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். நிறைய அழுத்தங்கள் இருக்குது, நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்குது. சினிமா, அரசியல் எல்லா களத்துலேயும் வந்து ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இவர் மாதிரி ஆட்கள் வந்து வந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ இவர் மட்டும் இல்லை, எல்லாரும் வரணும் அப்படிங்கிறது தான். ஏதோ ஒரு வகையில் ஒரு வாய்ஸ் கொடுக்கணும். ஸோ நடிகர் அஜித்குமார் அவர்களும் வந்து வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வந்து ஒரு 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 டிமாண்டாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடியும் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா அந்த மனுஷனுக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய அளவில் கூட்டம் இருக்குது. ஸோ இந்த கூட்டத்தை வந்து அவர் ஒன்றும் இல்லை, அரசியல் களத்தில் வரலன்னா கூட ஏதோ ஒரு வகையில் அவர் ஃபேன்ஸை இத்தனை மரம் நடுங்கடா, இவ்வளோ வந்து இது இந்த மரம் நடுங்க, குப்பையை க்ளீன் பண்ணுங்க, இது மாதிரி சின்ன சின்ன விஷயம் அவர் சொன்னார்னா கூட அவ்வளோ வெறி பிடிச்ச ஒரு ஃபேன் பேஸ் இருக்கிறாங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் நிறைய நல்லது வந்து பண்ணுறாங்க. குரூப்பாக ஃபார்ம் பண்ணியும் பண்ணுறாங்க, தனிப்பட்ட முறையிலையும் பண்ணுறாங்க. இப்போ என் ஃப்ரெண்டெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அஜித் சாரோட ஃபேனு. அவர் வந்து எதுவுமே விரும்பலை, இருந்தாலும் அஜித் சாரோட பேரை வந்து பச்சை குத்தி இருப்பார். இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தோம்னா இந்த சம்மரில் அஜித் சாரோட ஃபோட்டோ வந்து அவருடைய பைக்கில் இருக்கும். அவரே வந்து பார்த்தோம் அப்படின்னா பல இடங்களில் வந்து இந்த நீர் மோர் ஜூஸ் வழங்குறது அவருடைய சொந்த காசு தான். அவர் வந்து மந்த்லி சேலரிலேருந்து எடுத்து ஒரு தனி காசு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேன் பேஸ், அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் இருக்குது அஜித் சாருக்கு. நீங்கள் வந்து ஒரு ஓகே வீனஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு பைக் டூரிங் இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க, நிறைய இருக்கீங்க. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு கூட்டத்தை தயவு செய்து நடிகர் விஜய் மாதிரியோ இல்லை வந்து ஒரு சூர்யா சார் மாதிரியோ ஏதோ ஒரு நற்பணி வந்து நீங்கள் பண்ண சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் அரசியலில் வரீங்க, கண்டெஸ்ட் பண்ணல, ஆனால் இந்த கூட்டம் நீங்கள் ஒரு சொல் சொன்னால் அடுத்த பர்த்டே 54வது பர்த்டேடா, ஒரு ஒருத்தரும் வந்து 54 மரத்தை நடுங்கடா, செடியை நடுங்கடா, இயற்கையை வந்து காப்பாற்றுங்க, இந்த பூமியை வந்து கூல் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா 54 கிடையாது, 54 + 54 108 மரம் செடிகளை வந்து நடுறதுக்கு கூட உங்களுக்கு வந்து ஆட்கள் இருக்காங்க. ஒரு குழுவாக ஒரு ஆர்கனைசேஷனாக வந்து எல்லாருமே இயங்கணும் அப்படிங்கிறதும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டன்ட். ஸோ இதை தாண்டி இந்த அரசியல் களத்தில் எல்லாருடைய வாய்ஸும் வந்து வரணும். சூர்யா சார் மட்டும் இல்லை, அதனால் அஜித் சாராக இருக்கட்டும், இல்லை சூர்யா அவர்களாக இருக்கட்டும், இல்லை விஜய் சாராக இருக்கட்டும், யார் வந்தாலும் வந்து நிச்சயமாக வந்து வரவேற்போம். ஆனால் இந்த ஒரு விஷயம் இது கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு இனிமையான ஒரு செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் ஃபைனலி இந்த வீடியோ நடிகர் சூர்யா அவர்களுடைய இந்த அரசியல் வருகை அப்படிங்கிறது எப்படி வந்து நீங்கள் பார்க்குறீங்க? அவர் வந்தால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணுவார்? ஸோ அவருக்கு மேலே இருக்கிற உங்களுக்கு இருக்கிற இந்த விமர்சனங்கள் என்ன, பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன அப்படிங்கிற விஷயங்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.